நம்ம வந்து அந்த நேரம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதெல்லாம் வந்து கோவிட் வந்த நேரம். அதனால அரசாங்கம் என்ன சொன்னுச்சுன்னா, கோவிட் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து பண்ண முடியும் அப்படின்னாங்க. கோவிட் முடிஞ்ச பிறகு இன்னொரு மூணு வருஷம் ஓடிடுச்சு. இருந்தாலும் வந்து சென்சஸ் எடுப்பதற்கான எந்த அடையாளமுமே இது வரைக்கும் அரசாங்க தரப்புல இருந்து தெரியல. கோவிடுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாத நாலே நாலு நாடுகள் தான் இருக்கு. அந்த நாலே நாலு நாடுகள்ல இந்தியாவும் ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப அவமானகரமான விஷயமா பார்க்கிறோம். கரெக்டாக ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுங்கிறது இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த நேரம். ஒரு சுருக்கமாக பண்ணாங்க, ஆனா சென்சஸை பண்ணாங்க. அப்ப வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரத்திலேயே மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது வந்து நடந்திருக்குன்னு சொன்னா இப்ப வந்து நடத்தலை அப்படிங்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. அடுத்தது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புல வெறும் எண்ணிக்கை மட்டும் வராது, கூடுதலா நிறைய தகவல்கள் வரும். ஹவுஸ் ஹோல்ட் சம்பந்தப்பட்ட பல விவரங்கள், எஸ்சி எஸ்டி எண்ணிக்கை, மற்ற பல விவரங்கள். இப்ப நீங்க கிராமப்புறத்துல சென்சஸ்னா இயல்பாகவே வந்து விவசாய குடும்பங்கள் எவ்வளோ, விவசாய தொழிலாளர் குடும்பங்கள் எவ்வளோ அப்படிங்கிற விஷயமெல்லாம் தாராளமாக வரும். அதனால நீங்க வந்து நகர்ப்புற கிராமப்புற மக்கள் சம்பந்தப்பட்ட கூடுதல் விவரங்களும், எண்ணிக்கை மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட விவரங்களும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கும். அப்ப இது வந்து கிட்டத்தட்ட தகவல் சுரங்கம். இதை பேஸ் பண்ணித்தான் அரசாங்கத்தினுடைய பல்வேறு கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும், கொள்கைகள்ங்கிறது உருவாக்கப்படும். அறிவியல் பூர்வமாக விஷயங்களை ஆய்வு செய்வது, இதுல எல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்துக்கு துளி கூட ஆர்வம் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து துல்லியமான கணக்கெடுப்பு இல்லாமல் ஒரு குழப்பமான நிலைமை இருந்தா தான் அவங்க என்ன வேணா வதந்திகளை பரப்ப முடியும், என்ன வேணா நடவடிக்கைங்கிறது எடுக்க முடியும். அதனால்தான் வந்து கடந்த காலத்துல வேலையின்மை சம்பந்தப்பட்ட அல்லது விவசாயிகளுடைய தற்கொலை சம்பந்தப்பட்ட பல விவரங்கள் வந்து அதிகாரப்பூர்வமா அவங்க வெளியிடல. அப்படி வந்த சில ஆய்வுகளையும் அவங்க வந்து சப்ரஸ் பண்ணி முடக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால ஆய்வு, சயின்டிஃபிக்கா ரிவ்யூ செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு விருப்பம்ங்கிறது கிடையாது. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜூலை இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் நாலு வாரத்துக்கான தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்பு ஒய் நோ சென்சஸ், மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் இன்னும் நடக்கவில்லை அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி இருக்கணும். அதுக்கான தயாரிப்பு வேலைகள் வந்து அதுக்கு முந்தின வருஷம் நம்ம வந்து தொடங்கி இருக்கணும். அது இது வரைக்கும் நடக்கலை. இப்போ சமீபத்தில் ஒன்றிய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான ஒன்றிய பட்ஜெட் சமர்ப்பிக்கப்பட்டது. நீங்கள் சென்சஸ் எடுக்கணும்னா அதுக்கான செலவுகள் இருக்கு. அப்போ அந்த செலவுகளுக்கு பட்ஜெட்டில் ஒரு ஒதுக்கீடு பண்ணியிருக்கணும். அந்த ஒதுக்கீடும் பண்ணலை. அடுத்து வந்து சென்சஸ் எடுக்கணும்னு சொன்னா என்ன பண்ணணும்னா ஒரு முக்கியமான விஷயத்தை ஃப்ரீஸ் பண்ணணும், அப்படியே நிறுத்தணும். அது என்னன்னா எல்லைகள் சம்பந்தப்பட்டது, மாவட்டங்களுக்கான எல்லைகள், தொகுதிகளுக்கான எல்லைகள், இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணி ஆகணும். அப்பதான் வந்து கணக்கெடுப்பை கரெக்டாக நடத்த முடியும். கணக்கெடுப்புக்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டு மாவட்டங்களுக்கான எல்லைகளெல்லாம் மாற்றிக்கிட்டே போ போயிட்டு இருந்தாங்கன்னா, ஒன்று விரிவாக்குவது அல்லது சுருக்குவது, இப்படியான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம வந்து சென்சஸ் எடுக்க முடியாது. ஆனால் அரசாங்கம் அதை நிறுத்துவதற்கான எந்த முயற்சியையும் பண்ணலை. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யணும்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல அதற்கான பணிகளை தொடங்கி இருக்கணும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்ப வரைக்கும் அதற்கான ஒரு துளி அடையாளம் கூட தெரியலை. நம்ம வந்து அந்த நேரம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபதெல்லாம் வந்து கோவிட் வந்த நேரம். அதனால அரசாங்கம் என்ன சொன்னுச்சுன்னா, கோவிட் முடிஞ்சதுக்கு பிறகுதான் நாங்கள் வந்து பண்ண முடியும் அப்படின்னாங்க. கோவிட் முடிஞ்ச பிறகு இன்னொரு மூணு வருஷம் ஓடிடுச்சு. இருந்தாலும் வந்து சென்சஸ் எடுப்பதற்கான எந்த அடையாளமுமே இது வரைக்கும் அரசாங்க தரப்புல இருந்து தெரியலை. கோவிடுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தாத நாலே நாலு நாடுகள் தான் இருக்கு. அந்த நாலே நாலு நாடுகள்ல இந்தியாவும் ஒன்று அப்படிங்கிறது ரொம்ப அவமானகரமான விஷயமா பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே கரெக்டாக ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுங்கிறது இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த நேரம். ஒரு சுருக்கமாக பண்ணாங்க, ஆனா சென்சஸை பண்ணாங்க. அப்ப வந்து இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரத்திலேயே மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது வந்து நடந்திருக்குன்னு சொன்னா இப்ப வந்து நடத்தலை அப்படிங்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. அடுத்தது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்புல வெறும் எண்ணிக்கை மட்டும் வராது, கூடுதலா நிறைய தகவல்கள் வரும். ஹவுஸ் ஹோல்ட் சம்பந்தப்பட்ட பல விவரங்கள், எஸ்சி எஸ்டி எண்ணிக்கை, மற்ற பல விவரங்கள். இப்போ நீங்க கிராமப்புறத்துல சென்சஸ்னா இயல்பாகவே வந்து விவசாய குடும்பங்கள் எவ்வளோ, விவசாய தொழிலாளர் குடும்பங்கள் எவ்வளோ அப்படிங்கிற விஷயமெல்லாம் தாராளமாக வரும். அதனால நீங்க வந்து நகர்ப்புற கிராமப்புற மக்கள் சம்பந்தப்பட்ட கூடுதல் விவரங்களும், எண்ணிக்கை மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட விவரங்களும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கும். அப்ப இது வந்து கிட்டத்தட்ட தகவல் சுரங்கம். இதை பேஸ் பண்ணித்தான் அரசாங்கத்தினுடைய பல்வேறு கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும், கொள்கைகள்ங்கிறது உருவாக்கப்படும். ஒரே ஒரு உதாரணம் இதுக்கு சொல்லணும்னு சொன்னா, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். அந்த சட்டம் வந்து என்ன சொல்லுது? கிராமப்புறங்கள்ல எழுபத்தி ஐந்து சதவிகிதம் மக்கள், நகர்ப்புறங்கள்ல ஐம்பது சதவிகிதம் மக்கள், இவங்க வந்து இந்த உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வருவார்கள் அப்படின்னு சொல்லுது. பர்சன்டேஜ் தான் சொல்லுது. அப்ப நீங்க மக்கள் தொகை இருந்தா தான் பர்சன்டேஜை நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியும். இது சொல்லிட்டு என்ன சொல்லுதுன்னா, அடுத்தடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து விவரங்கள் வந்து மக்கள் தொகையை பற்றி கூடுதலாக வரும்போது இதுவும் மாறும் அப்படிங்கிற முறையில அந்த ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டுங்கிறது சொல்லுது. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய விவரங்களை வைத்து எண்பத்தொன்னு புள்ளி அஞ்சு கோடி பேர், கிட்டத்தட்ட எண்பத்தொன்றரை கோடி பேர் இந்த சட்டத்தின் கீழ், உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வருவார்கள் அப்படிங்கிறது இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உத்தேசமா கணக்கு போட்டு பார்த்தோம்னா தொண்ணூத்தி மூணு கோடி பேர் இந்த சட்டத்தின் கீழே வரணும். ஆனா நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாதனால கிட்டத்தட்ட பதினோரு கோடி பேர் வந்து இந்த சட்டத்தினுடைய பாதுகாப்பிலிருந்து அவங்க வந்து விடுபடுவார்கள். அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கிறோம். அதனால மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா என்ன, எடுக்கலைன்னா என்ன அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. இந்த மாதிரியான பாதிப்புங்கிறது வருது. இன்னொரு முக்கியமான பாதிப்புங்கிறது சட்டமன்றம் நாடாளுமன்றத்துல பெண்களுக்கான இடஒதுக்கீடு சட்டமாக இந்த காலகட்டத்துல வந்தது. அப்ப அந்த சட்டத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, எப்ப இது அமலுக்கு வரும், பெண்களுக்கான இடஒதுக்கீடு எப்ப அமலுக்கு வரும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பி, தொகுதிகளுக்கான மறுவரையறை செய்யப்பட்ட பிறகு, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு, ரெண்டு பிறகு அவங்க சொல்லியிருந்தாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு அந்த அடிப்படையில தொகுதி மறுவரை செய்யப்பட்ட பிறகுதான் இது அமலுக்கு வரும்னு. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடக்கலைன்னா அதுவும் நடக்காது, தொகுதி மறுவரையும் நடக்காது அப்படின்னு சொன்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடும் அமலுக்கு வராது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் கூட இந்த சட்டம், நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட இடஒதுக்கீடு சட்டம் நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறதான் இருக்கக்கூடிய தகவல். அடுத்து வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு இல்லைன்னா தொகுதிகள் மறுவரையறை நம்ம வந்து செய்ய முடியாது. தொகுதிகளை மறு வரையறை செய்யலைன்னா என்ன ஆகும்னா, ஒரு தொகுதிக்குள்ள மக்கள் தொகை அதிகரிச்சதுன்னு சொன்னா அங்க அதிகமான வாக்குகள், இன்னொரு தொகுதியில மிக குறைவான வாக்குகள் இருக்கும். அதுல வந்து ஒரு பேலன்ஸுங்கிறது இருக்காது. எனவே தொகுதிகள் மறுவரையறை செய்யப்படுவதற்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. அடுத்த கேள்வி நமக்கு என்ன வருதுன்னா, இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் போது அரசாங்கத்துக்கு தெரியாம இருக்காது. அப்ப அரசாங்கத்துக்கு தெரியும், தெரிஞ்சும் அவங்க ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அப்ப இந்த கேள்வி என்னன்னா, அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதில் ஏன் ஆர்வம் காட்டவில்லை அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இந்த சர்வே, கணக்கெடுப்பு, அறிவியல் பூர்வமாக விஷயங்களை ஆய்வு செய்வது, இதுல எல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்துக்கு துளி கூட ஆர்வம் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து துல்லியமான கணக்கெடுப்பு இல்லாமல் ஒரு குழப்பமான நிலைமை இருந்தா தான் அவங்க என்ன வேணா வதந்திகளை பரப்ப முடியும், என்ன வேணா நடவடிக்கைங்கிறது எடுக்க முடியும். அதனால்தான் வந்து கடந்த காலத்துல வேலையின்மை சம்பந்தப்பட்ட அல்லது விவசாயிகளுடைய தற்கொலை சம்பந்தப்பட்ட பல விவரங்கள் வந்து அதிகாரப்பூர்வமா அவங்க வெளியிடல. அப்படி வந்த சில ஆய்வுகளையும் அவங்க வந்து சப்ரஸ் பண்ணி முடக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால ஆய்வு, சயின்டிஃபிக்கா ரிவ்யூ செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்களுக்கு விருப்பம்ங்கிறது கிடையாது. அடுத்தது BJP RSS க்கு என்ன ஒரு காரண காரியம் அதோட சேர்ந்து விஷயங்களை முன்வைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்க லாஜிக்கலாக தர்க்க ரீதியாக காரண காரியங்களோட நீங்க விஷயங்களை முன் வச்சா அவங்க நினைக்கிறத திணிக்க முடியாது. அதனால வந்து ரேஷ்னாலிட்டி இருக்கக்கூடாது, பகுத்தறிவு இருக்கக்கூடாது. பகுத்தறிவு அற்ற சூழல்ல மக்களை வைத்திருந்தால்தான் அவங்க சொல்லக்கூடிய வதந்திகள்ங்கிறது எடுபடும். இப்போ உதாரணமாக அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் ஹிமாந்த பிஸ்வ சர்மா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல முஸ்லீம் சமூகத்தினுடைய மக்கள் தொகை இந்து சமூகத்தினுடைய மக்கள் தொகையை விட அதிகரித்து விடும் அப்படின்னு அவர் ஒண்ணு சொல்றாரு. எந்த தரவுகளின் அடிப்படையில, என்ன அவர்கிட்ட வந்து சயின்டிபிக்கா விஷயங்கள் இருக்கு? அப்ப வாய்க்கு வந்தபடி அவர் பேசுறாரு. இப்ப இதை வந்து நம்ம ரெஃப்யூட் பண்ணணும், இதை வந்து நம்ம நிராகரிக்கணும், சேலஞ்ச் பண்ணணும்னா நம்ம கையில விவரங்கள் வேண்டி இருக்கு. அப்ப இந்த மாதிரியான விவரங்கள்லாம் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தால்தான் வரும். இல்லைன்னா என்ன ஆகும்? இது வந்து ஒரு முதலமைச்சர் பேசின விஷயம் கிடையாது. இந்த குரல்ங்கிறது BJP யினுடைய குரல், இந்த குரல்ங்கிறது RSS குரல். வரக்கூடிய காலத்துல இஸ்லாமிய சமுதாய மக்கள் மேல பல்வேறு விதமான தாக்குதல்களை தொடுப்பதற்கு நீங்க கணக்கெடுப்பு இல்லாம இப்படி லூஸா வச்சிருந்தீங்கன்னா தான் அவங்க விஷயங்களை பண்ண முடியுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால BJP RSS அறிவியல் விரோத மனப்பான்மை அப்படிங்கிறதும் சென்சஸ் எடுக்காமல் இருப்பதற்கான ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கணும். இதுல வந்து இந்துத்துவ கருத்தியல்ங்கிறது இதுல ஊடுருவி நிற்கிறது அப்படிங்கிற ஆபத்தை நம்ம வந்து குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. அதனால நாம வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு, கொள்கைகள் வகுக்க வேண்டி இருக்கு, அதுக்கெல்லாம் மக்கள் தொகை தேவைப்படுது. அதனால எல்லாருமே வந்து சென்சஸை உடனே துவங்குவதற்கான ஏற்பாடுகளை அவங்க வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற குரல் வந்து நம்ம மத்தியில இருந்து வலுப்பட வேண்டியிருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தொடங்கப்பட வேண்டிய சென்சஸை குறைஞ்சபட்சம் அடுத்த வருஷமாவது அவங்க நடத்தணும். அடுத்த வருஷம் நடத்தணும்னா அதற்கான தயாரிப்பு வேலைகளை இந்த வருஷத்துல இருந்தே பண்ணணும். அப்ப இதுதான் இந்திய மக்கள்ல மத்தியில இருக்கக்கூடிய ஜனநாயக ரீதியான பிரிவினர் அதிகமாக உரத்த குரல்ல கேட்க வேண்டிய கோரிக்கை அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய சாராம்சம்.